நவீந்திரன், நந்தினி, நந்தினி.
அதே மாதிரி நம்ம சின்னத்திரை உறுப்பினர் திரு அம்பூர் ராமச்சந்திரன் அவர்கள் வந்து நம்ம வந்து இந்த ப்ரோக்ராம்க்கு வந்து தொகுத்து வழங்கணும்னு நம்ம கேட்டோம். கேட்ட அடுத்த நொடியே வந்து எதுவுமே சொல்லாம நான் வந்து பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து தொகுத்து வழங்கியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்துல வந்து நம்ம வந்து ஹானர் பண்ணணும். அவங்களுக்கு வந்து ரொம்ப thanks. ஏன்னா தொகுத்து வழங்குறதுக்கு கேட்ட உடனே ஒத்துக்கிட்டாங்க. அவங்க இருக்கிற வேலையில அவங்களுக்கு நிறைய ஒரு சில சில பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கு இடையிலையும் வந்து இங்க வந்து நமக்காக வந்து இந்த ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு தொகுத்து வழங்குறதுக்கு சின்னத்திரை சார்பா அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பிரசாத் அவர்கள், ராக் பிரசாத் அவர்கள், எங்களுக்கு வயசுல என்னோட அவர் கம்மியா தான் இருப்போம் அவரு. ஆனா வந்து எங்களுக்கெல்லாம் அண்ணன் மாதிரி அவரு. எங்களுக்கெல்லாம் கேப்டன் மாதிரி. இந்த எலெக்ஷன்ல வந்து எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் கூட்டிட்டு போய் எல்லாரையும் வந்து அரவணைச்சு கொண்டு போனாரு. அவருக்கு வந்து எங்க சின்னத்திரை நடிகர் சங்க சார்பாக மரியாதை செலுத்தணும்னு தலைவர், செயலாளர், பொருளாளர் கேட்டுக்கிறேன். அந்த தையல் மிஷின் வாங்குறதுக்காக மேடம் வந்திருப்பாங்க. கொஞ்சம் எல்லாருமே நின்னா போட்டோ எடுக்கிறது வசதியா இருக்கும், மறைச்சிட்டு இல்லாம. அவங்க நம்ம வந்து அவர் வந்து நம்ம உறுப்பினர் அவரு, அவங்களுடைய ஒய்ஃப் இவங்க. அவர் 2 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு. அவங்களுக்காக அவருக்கு வந்து ஸ்பான்சர் வந்து பிரியா சம்பத். பிரியா அவங்க எங்க இருக்காங்க? அவங்களை கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வர சொல்றோம். அதுக்காக ஸ்பான்சர் பண்ணவங்க. மேடம் எங்க இருக்கீங்க? நந்தினி அவங்க இருக்கீங்களா? பிரியா இருக்கீங்களா? இருந்தா தயவு செஞ்சு மேல ஸ்டேஜுக்கு வாங்க. ஏன்னா உங்க சார்பாக தான் நாங்க வந்து அவங்களுக்கு இந்த தையல் மிஷினை கொடுக்குறோம். உங்களுக்கும் நாங்க வந்து நன்றி சொல்லணும். அதே மாதிரி எங்க சிஎன்எஸ் ஸ்டாஃப் 3 பேர் இருக்காங்க. அவங்க வந்து இந்த ப்ரோக்ராமுக்காக வந்து நிறைய வந்து என்ன சொல்றது, நேரங்காலம் பார்க்காம வேலை பார்த்திருக்காங்க. அவங்களுக்கும் அந்த இடத்துல வந்து மரியாதை செலுத்தணும்.
நம்ம துணைத் தலைவர் வந்து ரொம்ப நேரமா பாவம் அவரும் நன்றி உரையை கொடுத்துட்டு இருக்காரு. நாங்க கேட்க மாட்டோம், தயவு செஞ்சு எல்லாரும் வந்து அவங்கவுங்க பேசிட்டு இருக்கீங்க. அவரும் பேசிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன மாதிரி வந்து பெரிய குரல் இல்ல.
நம்ம மேலாளர் மகாலிங்கம் அவர்கள் அவருக்கு மரியாதை செலுத்துறதுக்காக நம்மளுடைய ஆபீஸ் மேலாளர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அதே மாதிரி உதவி மேலாளர் திருமதி KS Ruby அவர்களையும் உதவி மேலாளர் திரு